யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் ரியன்ஸ் பார்க்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புனிதநாயகி அம்மாள் சீவரட்னம் அவர்கள் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம் முதலியார் சின்னம்மா தம்பதிகள், காலம் சென்றவர்களான விதானை வேற்பிள்ளை பொன்னம்மா தம்பதிகளின் பேத்தியும், காலம் சென்றவர்களான விதானை சரவணமுத்து நாகரத்னம் அம்மாள் தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்றவர்களான பஞ்சலிங்கம் குமாரசுவாமி சிவபாக்கியம் அம்மாள் சுந்தரலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற சிவரட்னம் அவர்களின் அன்பு மனைவியும், ஜீவரதி சிவகுமார் ஆகியோரின் அன்பு தாயாரும், ஞானரட்னம் ஜெயக்குமாரி ஆகியோரின் அன்பு மாமியாரும், மீனா வினோஜன், சங்கீதா, யாழினி, பிரேந்திரா, செந்தூரன் சிந்துஜா, சுகந்தி சுமிதன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், தியோ, அஞ்சலி, அர்ஜுன், ஆதித்யா, அரவிந்த், அகிலன், மாறன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.